This video sponsor by buymote. இந்த ஆப்பில் நீங்கள் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய எல்லா விதமான ப்ராடக்ட்ஸும் ரொம்ப கம்மியான விலையிலேயே கிடைக்குது. இதில் நிறைய ஆஃபர்ஸ் அண்ட் கூப்பன்ஸும் ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ இதோட லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், யூஸ் பண்ணி பாருங்கள். சாப்பாட்டு சண்டையால் நின்ற திருமணம். கோபமான மாப்பிள்ளை மற்றொரு பெண்ணுக்கு தாலி கட்டினார். திருமண விழாவில் உணவு பரிமாற காலதாமதம் ஆனதால் மாப்பிள்ளை ஒருவர் நிச்சயம் செய்த பெண்ணை கரம்பிடிக்க மறுத்ததோடு, அதேநாளில் இன்னொரு பெண்ணை திருமணம் செய்த சம்பவம் நடந்துள்ளது. உத்தர பிரதேச மாநிலம் சாண்டலி மாவட்டம் ஹமித்பூர் கிராமத்தை சேர்ந்த இளம்பெண்ணுக்கும், பக்கத்து ஊரை சேர்ந்த மெக்தாப் என்ற இளைஞருக்கும் திருமணம் நிச்சயிக்கப்பட்டது. அப்பொழுது திருமணத்தை பெண்ணின் வீட்டில் வைத்து நடத்த முடிவு செய்யப்பட்டது. இரு வீட்டாரும் பத்திரிகைகள் அச்சடித்து உறவினர்களுக்கு வழங்கினர். இருவரின் வீட்டிலும் திருமண விழா களைகட்டியது. இதையடுத்து திருமண விழாவுக்காக மாப்பிள்ளை மெக்தாப் தனது குடும்பத்தினர் மற்றும் உறவினருடன் பெண்ணின் வீடு அமைந்துள்ள ஹமித்பூர் கிராமத்திற்கு வந்தார். அங்கு விருந்து பரிமாறப்பட்டது. பெண்ணின் வீட்டார் சார்பில் மாப்பிள்ளைக்கு வீட்டுக்கு உணவுகள் வழங்கப்பட்டன. அப்பொழுது திடீரென்று வீட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. இதையடுத்து பெண்ணின் வீட்டார் சிறிது நேரம் காத்திருங்கள், உணவு தயாரித்து வழங்குவதாக கூறினர். ஆனால் மாப்பிள்ளை வீட்டார் கேட்கவில்லை. உணவு பரிமாற காலதாமதம் ஆகிறது என்று பெண் வீட்டாரிடம் தகராறில் ஈடுபட்டனர். இந்த தகராறு முற்றவே திருமணத்தை நிறுத்துவதாக மாப்பிள்ளை மெக்தாபின் குடும்பத்தினர் கூறினர். அத்தோடு மணப்பெண்ணின் வீட்டில் இருந்து அவர்கள் புறப்பட்டு சென்றனர். அதுமட்டுமின்றி அன்றைய தினம் இரவே உறவுக்கார பெண்ணை மெக்தாப் திருமணம் செய்தார். இதனால் மணப்பெண் மற்றும் அவரது குடும்பத்தினர் அதிர்ச்சி அடைந்தனர். இது தொடர்பாக பாதிக்கப்பட்ட பெண்ணின் குடும்பத்தினர் சார்பில் போலீஸ் புகார் செய்யப்பட்டது. திருமணத்துக்காக மெக்தாப் மற்றும் அவரது குடும்பத்தினர் ஒரு லட்சத்தி அறுபதாயிரத்தை வரதட்சணையாக பெற்றதாக கூறினர். இதையடுத்து போலீசார் மெக்தாப்பின் குடும்பத்தினரை அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தினர். அதன் பிறகு மெக்தாப்பின் குடும்பத்தினர் ரூபாய் ஒன்று புள்ளி அறுபது லட்சம் புகார் அளித்த மணப்பெண்ணின் குடும்பத்தினரிடம் வழங்கினர். அதன் பிறகு அவர்கள் புகாரை வாபஸ் பெறுவதாக அறிவித்தனர். அதன் பிறகே இரு தரப்பினரும் இனி பிரச்சனை செய்ய மாட்டோம் என்று எழுதி வாங்கி போலீசார் அனுப்பி வைத்தனர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட விஷயங்கள் வந்து எல்லா வித திருமணத்துலேயும் நடக்கக்கூடியது தான். அதை பற்றின விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.